ஜீவிக்கின்றார் இயேசு ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார். துன்பத்தில் என் நல் துணை அவரே, என்றென்றும் ஜீவிக்கிறார். ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார். துன்பத்தில் என் நல் துணை அவரே, என்றென்றும் ஜீவிக்கிறார்.
இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். அவர் இத்தனை சீக்கிரத்தில் மரித்து போனாரா என்று பிலாத்து ஆச்சரியப்பட்டு நூற்றுக்கு அதிபதியை அழைப்பித்து அவர் இதற்குள்ளே மரித்தது நிச்சயமா என்று கேட்டான். இதை விசாரித்ததின் காரணம், அடுத்த நாள் பரிசுத்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது. அந்த நாளிலே எந்த மனிதனுடைய சரீரமும் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருப்பது யூதர்களுக்கு எவ்வளவேனும் ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு காரியமாயிருந்தது. ஆகவே அவர்கள் வேண்டிக் கொண்டிருந்தது என்னவென்றால், தண்டிக்கப்பட்டவர்கள் சீக்கிரமாய் மரிக்க வேண்டும் என்று. அந்த நோக்கத்தோடு அங்கே தொங்கிக் கொண்டிருந்தவர்களின் கால் எலும்புகளை முறிக்கும்படி அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள். இந்த வழமையின்படி அந்த சிலுவையிலே தொங்கின மற்ற இரண்டு மனிதர்களுடைய கால் எலும்புகள் முறிக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே அவர்கள் வந்தபோது அவர் ஏற்கனவே மரித்திருந்தார். அதனாலே அவருடைய கால் எலும்புகளை அவர்கள் முறிக்கவில்லை. சிலுவையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சீக்கிரமான மரணத்திற்கு இன்னும் அநேக காரணங்கள் இருந்தது. அது என்னவென்றால், சிலுவையிலே அறையப்படுவதற்கு முன்பாக அவருக்கு கடினமான சவுக்கடியும் கொடுத்திருந்தார்கள். இன்னும் கொடூரமான சரீர வேதனைகளையும் அனுபவிக்கும்படி செய்தார்கள். அதிகமான இரத்தம் போயிருந்ததினாலும் இன்னும் சரீர பலவீனத்தினாலும் சிலுவையில் அறையப்பட்ட மற்றவர்களை பார்க்கிலும் அவர் சீக்கிரமாக மரித்தார். அதே நேரத்தில் இந்த சம்பவங்கள் அனைத்தும் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வசனம் நிறைவேறும்படி நடந்தது. தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து வெளியேற பண்ணின போது பலியின் சம்பந்தமாக அவர் இப்படி சொல்லியிருந்தார், பலி கொடுக்கும் மிருகங்களின் எலும்புகள் ஒன்றாகிலும் முறிக்கப்பட்டிருக்க கூடாது. சங்கீதம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. கிறிஸ்துவானவர் நம்மளை நம்மளுடைய பாவங்களின் அடிமைத்தனத்திலிருந்து இன்னும் மரணத்தின் பிடியிலிருந்து நம்மளை விடுதலையாக்கும்படி தேவனால் நியமிக்கப்பட்ட பிரியமான பலியாக, அர்த்தம் பஸ்கா பண்டிகையிலே பலியிடப்படக்கூடிய யோக்கியமான ஒரு பலியாக இருந்தார். ஆகவே தேவனுடைய பிரமாணத்தின்படி அவருடைய எலும்புகள் உடைக்கப்படாதிருக்கும்படி, அது நிறைவேறும்படி முதலாகவே அவர் மரித்திருந்தார். இந்த காரியங்கள் அனைத்தும் செய்திகளின் மூலமாக இன்னும் தீர்க்க தரிசனத்தின் மூலமாக தேவனுடைய மகா பெரிய இந்த திட்டமானது வெளிப்படுகிறது. அவர் மூலமாய் மனுக்குலத்திற்காக தம்மை ஒப்பு கொடுத்தது விசேஷம் உள்ளதும் மகத்துவம் உள்ளதுமாயிருக்கிறது. அவருடைய அர்ப்பணிப்பின் அர்த்தத்தை நாம் புரிந்து கொண்டு அவருடைய உயிர் தெழுதலில் விசுவாசம் வைக்கிறவர்களுக்கு பாவ மன்னிப்பு, நித்திய ஜீவன் கிடைக்கிறது. நீங்களும் கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் கொண்டு நீதிமானாக மாறுங்கள். இதற்காக தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.